அக்டோபர் 12 இரவு 7 மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
மணப்பொண்ணு ரூம்ல மாப்பிள்ளைக்கு என்ன வேலை?
அது துர்காவை மணப்பெண் கோலத்துல பாக்குற மொத ஆள் நானாதான் இருக்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். இல்ல சும்மா சொல்லக்கூடாது, இந்த காஸ்டியூம்ல பொண்ணு தேவதை மாதிரி இருக்காங்க.
சின்னையா, இப்போலாம் ரொம்ப தான் போய் சொல்றீங்க.
யாரு சித்தப்பாவா போய் சொல்றது? தான் பொண்டாட்டிய பார்த்து எப்படி சொக்கி போய் நிக்கிறாருன்னு பாரு.
சின்னையா, நீங்க என்ன அப்படி பாக்குறீங்க? எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஆமால கௌரி, இந்நேரத்துக்கு உனக்கு விக்கல் வந்திருக்கணுமே.
ஆமா சித்தப்பா, வந்திருக்கணும், மறந்தே போயிட்டேன்.
ஆ ஆ விக்கல் வந்துட்டா உடனே உனக்கு தண்ணி குடிக்கணுமே.
ஆமா ஆமா, விக்கல் வந்தா தண்ணி குடிக்கணும்.
உடனே குடிக்கணுமே, உடனே குடிக்கணுமே.
சரி சரி, நான் போய் தண்ணி குடிக்கிறேன்.
ஆ ஆ சீக்கிரம் போய் தண்ணி குடி. போ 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 போ.
ம் ம்
ஏய் கௌரி,
ம்.
ஏய் கௌரி,
ஏய் துர்கா, இப்ப எதுக்காக கௌரிய கூப்பிடுற?
இல்ல சின்னையா, நீங்க இன்னும் என் கழுத்துல தாலியை கட்டல, அதுக்குள்ள.
ஏய்.